ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
செந்தில் பாலாஜியின் வழக்கை உச்சநீதிமன்றம் நேரடியாக கண்காணிக்கும் எனவும் இன்னும் ஓராண்டுக்குள் இந்த வழக்கை முடிக்க வேண்டும் எனவும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சட்டவிரோத பண பரிமாற்ற தடைச்சட்ட வழக்கின் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி சென்ற ஆண்டு அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார். ஓராண்டுக்கும் மேலாக சிறையில் இருக்கும் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனு தொடர்ந்து தள்ளுபடி செய்யப்பட்டு வருகிறது. இதையடுத்து போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி செந்தில் பாலாஜி பணம் வாங்கி மோசடி செய்ததாக ஆரணியைச் சேர்ந்த ஒய் பாலாஜி என்பவர் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த வழக்கு உச்சநீதிமன்ற நீதிபதி அபய் எஸ் ஓஹா அமர்வில் விசாரணைக்கு வந்தது. மனுதாரர் தரப்பில் செந்தில் பாலாஜி மீது நடவடிக்கை எடுக்க ஆளுநர் அனுமதி கொடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. அப்போது குறுக்கிட்ட நீதிபதிகள் 7 மாதங்களுக்கும் மேலாக அனுமதி கொடுக்காமல் நிலுவையில் வைத்திருந்த ஆளுநர் இப்போதுதான் அனுமதி கொடுத்துள்ளார். நீதிமன்றத்தில் வழக்கு வந்தவுடன் நடவடிக்கைக்கு அனுமதி கொடுத்தாரா? இதன் பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்று தமிழக அரசுக்கு கேள்வி எழுப்பினர். இதற்கு பதிலளித்த தமிழக அரசு தரப்பு, ஆகஸ்ட் 23ஆம் தேதிதான் செந்தில் பாலாஜி மீது நடவடிக்கை எடுக்க ஆளுநர் அனுமதி கொடுத்தார். அடுத்த கட்டமாக இந்த வழக்கின் விசாரணை தொடர்ந்து நடக்கும், நடவடிக்கைகளும் தொடரும் என்று தெரிவித்தது. பின்னர் மனுதாரர் தரப்பில் இந்த வழக்கை விசாரிக்க ஒரு சிறப்பு தனி நீதிபதியை ஏற்படுத்த வேண்டும், உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி இதற்கான பணிகளை மேற்கொள்ள வேண்டும், இது ஒரு தனித்துவமான வழக்கு என்பதாலும் மிக முக்கியமான வழக்கு என்பதாலும் தினசரி விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டது. இரு தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி, அரசியல்வாதிகள் தொடர்புடைய அனைத்து வழக்குகளுமே சிக்கல் நிறைந்ததாகத்தான் இருக்கின்றன என்று தெரிவித்தார். மேலும் எம்பி எம்எல்ஏக்களுக்கான சிறப்பு நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜிக்கு எதிராக நடந்து வரும் வழக்கின் விசாரணையை உச்சநீதிமன்றம் நேரடியாக கண்காணிக்கும் என்ற அவர், விசாரணை எப்படி நடக்கிறது என்பதை அறிய அடிக்கடி அறிக்கை பெற்று ஆய்வு செய்யப்படும், இன்னும் ஓராண்டுக்குள் இந்த வழக்கை முடிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார்.